தலைவர் கலைஞருடைய மகன்டா ஸ்டாலின் தான்.
எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன். அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
நான் பள்ளி பருவத்தில் படித்த பொழுது கண்ணதாசனுடைய இரண்டு வரிகளை இதயத்தில் ஏற்றுக்கொண்டேன். இவை சரியென்றால் இயம்புவதெம் தொழில், இவை தவறானால் எதிர்ப்பதெம் வேலை. இந்த இரண்டை தான் நான் ஒழுங்காக செய்து கொண்டிருக்கிறேன். இதுவரையில் எந்த சாதி சார்ந்த மாநாட்டிலும் நான் பங்கேற்றது கிடையாது. காரணம், எனக்கு சாதியே கிடையாது. ஆனால் இந்த மாநாட்டில் நான் பங்கேற்பதற்கு மிக முக்கியமான ஒரு நோக்கம் இருக்கிறது. நான் பகிரங்கமாகவே என்னை அறிமுகம் செய்து கொள்கிறேன். நான் ஓர் இந்து சனாதனி. நான் நெஞ்சில் நேர்ந்து கொண்ட காந்தியடிகள் தன்னை ஒரு இந்து சனாதனி என்று தான் சொன்னார். என் இரண்டு விழிகளாக நான் பாவிப்பது இலக்கிய உலகில் பாரதி, ஆன்மீக உலகில் விவேகானந்தர். இந்த இரண்டு பேரும் இந்து சனாதனிகள்தான். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் இந்து சனாதனியாக இருப்பதில் பெருமை கொள்ள வேண்டும். சனாதனம் என்பது குறிப்பிட்ட மக்களுக்கானதல்ல. உலகம் தழுவிய அத்தனை மனிதர்களுக்கும் ஏற்ற வாழ்வியல் முறை சனாதனம் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஓர் அற்புதமான வாழ்வியல் முறை. திரு உதயநிதி அவர்கள் கொசுவை அழிப்பது போல், மலேரியாவை அழிப்பது போல், டெங்குவை அழிப்பது போல் சனாதனத்தையும் அழித்துவிட்டுத்தான் அடுத்த வேலை என்று சொன்னார். கடந்த 70 ஆண்டுகளுக்கு மேல் பொய்யையே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழிலே அழகான ஒரு மொழி உண்டு. பொய்யுடை ஒருவன் சொல்வன்மையினால் மெய்போலும் மே மெய்போலும் மே, மெய்யுடை ஒருவன் சொலமாட்டாமையால் பொய் போலும் மே பொய் போலும் மே. திரும்ப திரும்ப வசீகரமான வார்த்தைகளை வைத்துக்கொண்டு இந்த தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமைக்கே ஊறு விளைவித்த ஒரு கூட்டம் உண்டென்றால் அதுதான் இந்த திராவிட மாடல் கூட்டம்.
நண்பர்களே, ஒன்றை இரண்டாக பிரிப்பதில் எந்த பெருமையும் இல்லை. இரண்டை ஒன்றாக இணைப்பதிலேதான் மனித வாழ்வின் உன்னதம் இருக்கிறது. நீங்கள் ஒரு பூவை காலையில் வைகறை பொழுதில் பனிபடர்ந்த சூழலில் மலர்ந்திருக்கிற நிலையில் அதை நீங்கள் பார்க்கிற பொழுது அது எவ்வளவு வசீகரமாகவும் அழகாகவும் இருக்கிறது. ஆனால் அந்த பூவை எடுத்து இதுதான் காம்பு, இதுதான் இதழ், இதுதான் மகரந்த கேசரம் என்று தனித்தனியாக நீங்கள் பிரித்து பார்க்கிற தருணத்திலேயே அதனுடைய உயிர்ப்பு தன்மையை அது இழந்துவிடும். ஒரு சமூகமும் அப்படித்தான். குறிப்பிட்ட ஒரு சாதியை சார்ந்தவர்களை ஒதுக்குவது, புறக்கணிப்பது, வெறுப்பது, பகைப்பது என்று புறப்பட்டு விட்டால் அந்த நிலைக்கு உள்ளாகக்கூடிய மனம் உள்ளவர்களை மனிதர்கள் என்றே நான் கருதவில்லை. மனிதன் என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன? மண் பிளஸ் இதன் இணைத்தால் மனிதன். சக மனிதர்களுக்கு இதமாக நடந்து கொள்ளக்கூடிய இதயம் உனக்கு இருந்தால்தான் நீ மனிதன். சக மனிதர்களுக்கு இதமாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாதியை, ஒரு குறிப்பிட்ட சமூகம் என்று நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் பிராமணர்கள் என்பவர்கள் ஒரு சமூகம் அல்ல. பிராமணர்கள் ஒரு சமூகத்தின் தவிர்க்க முடியாத ஓர் அங்கம்.
ஆட்சியில் இருக்கிறீங்க, தமிழ் மொழியை சொல்லி அரசியல் பண்றீங்க, வெட்கப்பட வேண்டும். இந்தியாவில் மொத்தமாக 18 சமஸ்கிருத பல்கலைக்கழகம் இருக்கு. நாம கட்டலீங்க ஐயா, கட்டிட்டாங்க, வேண்டும் என்று இருக்கிறது. தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்றே ஒன்று இருக்கு. யாராவது உங்களைய தமிழ் பல்கலைக்கழகம் 10 கட்ட வேண்டாம் என்று சொன்னோமா? அதுவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா கட்டின தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னே ஒன்று. கர்நாடகாவில் போய் தமிழ் பல்கலைக்கழகம் கட்ட வேண்டாம் என்று யாராவது சொன்னாங்களா? அல்லது பீகார் ஒரிசால போய் ஒரு தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆரம்பிப்போம், அங்க தமிழ் சொல்லிக் கொடுப்போம், நிதி கொடுங்க. மத்திய அரசு கிட்ட மத்திய அரசு எவ்வளவு நிதி கொடுக்கணுமோ அதை நாங்க வாங்கிட்டு வர்றோம். இந்தியாவில் எல்லா இடத்திலும் தமிழ் மொழியை கொண்டு செல்ல வேண்டும் என்றால் எல்லா இடத்துலையும் ஆரம்பிக்கலாம். அதற்கு உங்களுக்கு வக்கில்ல, துப்பில்லை. பாராளுமன்றத்தில் cosmic energy coupled with atomic energy மாதிரி கேள்வியை கேட்டுட்டு சமஸ்கிருதத்தை எதுக்கியா சொல்லி கொடுத்தேன்னு கேட்கிறேன். இதெல்லாம் நடந்துட்டு இருக்க இன்னொருத்தர் அறிக்கை கொடுக்கிறாரு, சில்ட்ரன்ஸ் விங் அப்படின்னு. ஆல்ரெடியே இவ்வளவு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஒருத்தர் சில்ட்ரன்ஸ் விங்குங்கிறார். நான் கேட்டேன், எதுக்கு என்ன சில்ட்ரன்ஸ் விங்குன்னு போட்டிருக்காங்க? ஆனால் கட்சியில் இருக்கிற குழந்தை பசங்க தான், அதுக்காக சில்ட்ரன்ஸ் விங்குன்னு வச்சிருக்கிறாங்க. பாரு, இதெல்லாம் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு புதிதாக கட்சி ஆரம்பிக்கக்கூடிய தலைவர் ஒருத்தர் சொல்றாரு, இந்த பட்ஜெட்டை பார்த்தேன், வழக்கம் போல மத்திய அரசு தமிழக மக்களை வஞ்சிச்சிருக்கிறாங்க. ஒரு புதிதாக கட்சி ஆரம்பிச்ச தலைவர் சொல்றார், ஏன்னா ஜிஎஸ்டி குறைப்பை பத்தி இந்த பட்ஜெட்ல ஒன்றையுமே காணாமே. அண்ணே அது ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்னே, அது பட்ஜெட்னே, யாராவது தயவு செஞ்சு கூட ரெண்டு பேர்த்த உட்கார வச்சு சரியா சொல்லிக் கொடுக்க சொல்லுனே. ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் என்ன, பட்ஜெட் என்ன, இரண்டும் வேறு. இவங்கெல்லாம் தமிழகத்தில் மாற்றத்தை கொடுக்க போறேன்னு கிளம்பி வந்திருக்கிறாங்க. மாற்றத்தை கொடுக்க போறேன், சில்ட்ரன்ஸ் விங்கு, ஜிஎஸ்டி ஏயா பட்ஜெட்டில் குறைக்கல, இவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்முடைய முதலமைச்சரை போன்றவர்கள் பச்சை பொய்யை பேசுறாங்க. பச்சை பொய். சமகிரக சிக்ஷா நிதிங்க ஐயா, எல்லா இடத்திலும் குறிப்பாக எண்ணையும் எழுத்தையும் ஊக்குவிக்க மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம். இவங்க தான் லெட்டர் எழுதுனாங்க மார்ச் 15ஆம் தேதி போன ஆண்டு மத்திய அரசுக்கு, தமிழகத்தில் PM Sri பள்ளி எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளர் கடிதம் எழுதுறார். மாநில அரசு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. PM Sri பள்ளி 14,000 பள்ளிகள் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொண்டு வர்றாங்க, தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் கொடுங்க. இன்னைக்கு சொல்றாங்க எங்களுக்கு PM Sri வேண்டாம். போன ஆண்டு அவங்க கடிதம் எழுதுறாங்களா இல்லையா? மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர் அவரே கையெடுத்து அவரே பெண்ணெடுத்து அவரே கையெழுத்து போடுவாரா முதலமைச்சரை கேட்காம? இந்த ஆண்டு அரசியல் செய்கின்றார்கள். தமிழகத்திற்கு ஒடுக்கப்பட வேண்டிய நிதி மடைமாற்றம் செய்து குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசுக்கும் அனுப்பிட்டாங்க. இதைத்தான் நான் சொல்லுகின்றேன், முதலமைச்சர் அவர்கள் பொய்யெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. இந்த ஆண்டு குஜராத்துக்கு சமகரக சிக்ஷாலே ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி 1598 கோடி. முதல் தவணையாக 510 கோடி கொடுத்திருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி 6971 கோடி, முதல் கட்டமா 344 கோடி கொடுத்திருக்காங்க. தமிழகத்திற்கு முதல் கட்ட நிதி வர இருக்கிறது. முதல் கட்ட ரெண்டு மாநிலத்துக்கு கொடுத்துட்டீங்க, தமிழ்நாட்டுக்கு முதல் கட்ட கொடுக்கல. அப்ப எனக்கு நீங்க சொன்ன எல்லா நிதியும் அவங்களுக்கு அனுப்பிட்டீங்கன்னு சொல்றது பச்சை பொய் தானே, பொய் தானுங்க. நாம் தமிழகத்திற்கு நிதி கொடுக்க மாட்டோம் என்று எங்கேயும் சொல்லவில்லை. முதல் கட்டமாக அறிவித்த நிதி சில மாநிலத்திற்கு போயிருக்கு, சில மாநிலம் கேரளா, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு உட்பட சில மாநிலத்துக்கு வரல, வரும். முதலமைச்சர் இங்கோடு நிக்கல, பாசிச பாஜக அரசு. அதற்கு நாம பதில் சொன்னா முதலமைச்சர் சொல்றாரு, ஆளுநர் இருக்கணுமா அண்ணாமலை இருக்கணுமா, ரெண்டு பேர் இருக்கணுமா? பாருங்களேன், அநியாயத்தை பாருங்க. ஒரு மனிதனுக்கு எப்ப வாய்க்கொழுப்பு அதிகமாகிறதோ அந்த மனிதனுடைய அழிவு ஆரம்பமாகிறது என்கிறது பொருள். வாய்க்கொழுப்பு அதிகமான இதெல்லாம் ஆணவத்தினுடைய உச்சம், ஆணவத்தினுடைய உச்சம். இன்னொரு கட்சியில யார் தலைவராக இருக்க வேண்டும் என்பதை இன்னொரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் முடிவு பண்ணுவாங்க. ஏங்க, உங்க கட்சியில தான் துண்டை போட்டு நீங்க, உங்களுக்கு அப்புறம் பையன், அதுக்கப்புறம் இன்ப நிதி, அதுக்கப்புறம் என்னமோ நிதின்னு வச்சிருக்கிறீங்க. இந்த கட்சியை பொறுத்தவரை அண்ணாமலை தொடர்ச்சியாகலாம் இருக்க மாட்டான். ஒரு தலைவர் ஒரு தலைவருக்கு பின்பு ஒரு தலைவர், எல்லா தலைவரும் இணைந்து இந்த வேலையை செய்வதுதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை பண்பு. ஆனா அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள், 35 அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் 2026 சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு இந்த அண்ணாமலை இருப்பான். அதுவரை நிச்சயமா இருப்பான். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இதையெல்லாம் கேட்டா கோபம் வருது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு காலைல சொல்றாரு, என்னங்க ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் என்னை பார்த்து பொய் சொல்றீங்கன்னு சொல்றாரு. நான் எதுக்குங்க பொய் சொல்றேன்? ஏங்க, திருச்சிராப்பள்ளியில உங்க சொந்த ஊர்ல, உங்க சொந்த திருச்சிராப்பள்ளியில ராமநாதபுரம் அப்படிங்கிற கிராமத்துல 2 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பள்ளியை இடித்து குழந்தைகள்லாம் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து 2 வருட காலமாக பாடம் நடந்து கொண்டிருக்கிறது. 2 வருட காலமாக பச்சைமலை பகுதியில் ராமநாதபுரம் கிராமத்தில் 2 வருஷம் ஸ்கூல் கிடையாது அவங்களுக்கு. இடிச்சாச்சுங்க, 2 வருஷம் ஆச்சு, இடிச்சாச்சு. மரத்துக்கு கீழே. என்னுடைய முகநூலில் அந்த வீடியோவை போட்டிருந்தாங்க ஐயா. குழந்தை பார்க்கணும் நீங்க, அந்த வெயில் எப்படி நிற்கிறாங்க. அதுக்கு நாங்க PM Sri பள்ளி கட்டி கொடுக்குறோம்னு சொல்றோம், நவோதயா வித்யாலயாவை கொடுக்குறோம்னு சொல்றோம், கேந்திரிய வித்யாலயா எவ்வளவு வேணுமோ கொடுக்குறோங்கிறோம். நவோதயா வித்யாலயா பேரை வேற ஏதாச்சும் பேரை மாத்துக்கிறீங்களா, அதுக்கும் தயாரா இருக்கிறோம். அதை வாங்குவதற்கு துப்பில்லை. ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையன் அவர் நடத்தக்கூடிய பள்ளி விழாவில் பங்கேற்பார். ஒருத்தர் வந்து கேட்பார், அந்த சயின்ஸ் ப்ராஜெக்ட் நல்ல விருது வாங்கினீங்கல்ல. அந்த பையன் நல்ல பையன், நான் எதுவும் பண்ணலைங்க, சும்மா தாங்க நின்னேன், யாருக்கோ விருது வாங்கினாங்க, என்னை விட்டுருங்க. ஸோ உங்கள் பையனுக்கு ஒரு நியாயம். திருச்சி மாவட்டத்தில் இந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்கக்கூடிய ஏழை குழந்தை தாய், அவங்களுடைய குழந்தைக்கு ஒரு நியாயம். இதாயா நீ வச்சிருக்கிற சமூக மாடல் லட்சம். நீங்கள்லாம் வந்து பேசுறீங்க, கேட்டால் நாங்கள் பொறுப்பு இல்லாமல் பேசுகிறேன்னு பட்டம் வேற கொடுக்குறேன்.